விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையம் துரைசாமிபுரம் பகுதியில் வசிப்பவர்தான் பால்சாமி. இவருடைய இளைய மகன்தான் மைனர், வயது 37. இவர் கடந்த 2009ஆம் ஆண்டு காவல்துறையில் பணிக்கு சேர்ந்துள்ளார். தற்போது தலைமை காவலரான மைனர் சென்னை கொளத்தூர் ரெட்டி காலனியில் தங்கி ராஜமங்கலம் காவல் நிலையத்தில் தலைமை காவலராக பணியாற்றி வந்துள்ளார். இவருக்கு திருமணமாகி மாலதி என்ற மனைவியும் குழந்தைகளும் உள்ளனர். இந்நிலையில்தான் மாலதி தனது குழந்தைகளுடன் மாமனார் வீட்டில் வசித்து வந்துள்ளார். கடந்த 25ஆம் தேதி தலைமை காவலரான மைனர் விடுப்பில் தன்னுடைய சொந்த ஊருக்கு சென்றுள்ளார். நேற்றிரவு ராஜபாளையம் துரைசாமிபுரம் அருகே இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த அதே பகுதியை சேர்ந்த சரவணகுமார் என்ற 35 வயது நபரை தலைமை காவலரான மைனர் மற்றும் அவரது அண்ணனான பாண்டியராஜ், உறவினரான அழகுராஜ் உள்ளிட்ட கும்பல் ஒன்றாக வழிமறித்து சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றனர். இது தொடர்பாக சரவணகுமாரின் தாயாரான கடற்கரை அம்மாள் ராஜபாளையம் காவல் நிலையத்தில் புகார் அளித்திருந்தார். இதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். அப்போது முதற்கட்ட விசாரணையில் தலைமை காவலரான மைனரின் மனைவியான மாலதிக்கும் ராஜபாளையம் துரைசாமிபுரம் பகுதியைச் சேர்ந்த சரவணகுமாருக்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டு பின்னர் தகாத உறவாக மாறியுள்ளது. மேலும் சரவணகுமார் அதே ஊரில் டாஸ்மாக் பார் ஒன்றில் வேலை பார்த்து வந்துள்ளார். இவருடைய இந்த தகாத உறவு மைனருக்கு தெரிய வந்தது. இதனால் அவர் சரவணகுமாரை அழைத்து பலமுறை கண்டித்தும் உள்ளார். இருப்பினும் சரவணகுமார் இதனை பொருட்படுத்தாமல் மாலதியுடன் தகாத உறவில் இருந்து வந்திருக்கிறார். இதனால் ஆத்திரமடைந்த தலைமை காவலரான மைனர் தனது சகோதரர் மற்றும் உறவினருடன் சேர்ந்து சரவணகுமாரை வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்தது. மேலும் தலைமை காவலர் மைனர் 25ஆம் தேதி முதல் 29ஆம் தேதி வரை விடுப்பில் ஊருக்கு வந்து இந்த கொலை சம்பவத்தில் ஈடுபட்டதும் விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து ராஜபாளையம் போலீசார் இந்த கொலை வழக்கில் தொடர்புடைய காவலரான மைனரின் சகோதரரான பாண்டியராஜ், அவருடைய உறவினரான அழகுராஜ் ஆகிய 2 பேரை கைது செய்து விசாரணை நடத்தினர். மேலும் தலைமறைவான உள்ள தலைமை காவலரான மைனர் உள்ளிட்ட மேலும் சிலரையும் தேடி வருகிறார்கள். மனைவியுடன் தகாத உறவில் இருந்த பார் ஊழியரை தலைமை காவலர் தனது உறவினருடன் சேர்ந்து கொலை செய்த இந்த சம்பவம் காவல்துறை வட்டாரத்திலேயே பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.